பொதுவாக இந்த கடவுள் வழிபாடு, சிவ வழிபாடு அப்படிங்கிறத எல்லோருமே விரும்பி செய்கின்றோம் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம தேடி தேடி ஐயனை போகிறோம் இல்லையா? ஐயனை தேடி தேடி அலைந்தால் உணர்ந்து விட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படின்னா நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக தேடி தேடி அலையிறேன், இன்னும் என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது, அல்லது என்னால் அவரை அணுகக்கூட முடியவில்லை அப்படிங்கிற ஏக்கம் பல பேர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். உண்மையை உள்ளவாறு உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் இறைவனும் நம்மை நெருங்கி வர வேண்டும், இறைவன் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா நம்மளாக தேடி அலைந்தாலும் இந்த பசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சைவ சித்தாந்தத்தில் பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த பசுவாகப்பட்ட ஆன்மா இறைவனை தேடி தேடி அலைந்தாலும் இறைவனின் கருணை இல்லாது இறைவனை ஆன்மாவால் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த இடத்துல. அதே நம்ம வாழ்க்கையில பொருத்தி பார்த்தோன்னா நம்ம எல்லா ஆலயங்களுக்கும் போவோம், போய் ஒரு உணர்வு அப்படிங்கிறதே கிடைத்திருக்காது. உணர்வுனா ஒரு திருப்தி அப்படிங்கிறதே அலைந்திருக்காது. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு வெறுமை நிலையா இருக்கே, என்னால் எதையும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, இல்லை இறை ஆற்றலை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, இந்த மாதிரி பல்வேறு வினாக்கள் மனதுக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது உண்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா இறைவனின் கருணை நம் மீது இன்னும் விழவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த கருணையானது எப்படி நம் மீது விழும் அப்படின்னா அதற்கு திறந்த மனதுடன் நாம் இருக்க வேண்டும். திறந்த மனது அப்படின்னா இப்போ ஒரு சிலர் கோடிகளில் வீடு கட்டி கோபுரங்கள் மாதிரி வந்துட்டு வீடுகளை எல்லாம் கட்டி வாழ்வார்கள், இறைவனுக்கு நிறைய சேவைகளை செய்வார்கள். ஆனாலும் மனதில் ஒரு ஏக்கம், அந்த ஆனந்தம் இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் அவர்களிடம் இருக்கும். அடியேன் ஒரு சிலரை தான் குறிப்பிடுகின்றேன். அப்படி ஆனந்தம் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனந்தம் அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுப்பது. அந்த ஆனந்தமாக இருப்பவர்கள் இறைவனின் கருணையை பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்ளலாம். அதே போல ஒன்றுமே இருக்காது, குடிசையில் தான் வாழ்வாங்க, குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த இறைவனின் கருணையை பெற்றவர்களாக இருப்பார்கள். இறைவனின் கருணையை பெறுவதற்கு அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா கோடி கோடியாக பணம் இருக்குது, எல்லா கோவிலுக்கும் கொடுக்குறாங்க, அன்னதானம் நிறைய செய்கிறாங்க. அப்போ அவர்களுக்குத்தானே இறைவனின் கருணை கிடைத்திருக்க வேண்டும், இறைவனும் இறங்கி வந்திருக்க வேண்டும். ஏன் அவர்களுக்கு செய்யாத கருணையை குடிசையில் இருக்கும் ஒரு சிலருக்கு இறைவன் செய்கின்றார் அப்படின்னு கேள்வி கேட்டால், குடிசையில் வசிப்பதும் கோபுரத்தில் வசிப்பதும் அவரவர் கொண்டு வந்த கர்ம மூட்டையை பொறுத்து, அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் இறைவனின் கருணையை பெறுவதற்கு அந்த கர்மாக்கள் துணை நிற்குமானா கண்டிப்பாக கிடையாது. வாழ்கின்ற இந்த காலத்திலே நாம் எப்படி வாழ்கின்றோங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு அந்த இறைவனின் கருணையை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பல பேர் பலவிதமாக சொன்னாலும் இறைவனாக ஆட்கொள்ளும் பொழுது இறைவன் சற்றே வளைந்து கொடுத்து இந்த உயிருக்கு கருணை அளிக்க வேண்டும், கருணை காட்ட வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் நம்மால் இறைவனை இறுக பற்றி கொள்ள முடிகிறது. மற்றபடி இல்லைன்னா இந்த பசு என்ன பண்ணும், அப்படியே தேடிக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த உயிர் இறைவனை தேடிக்கொண்டே இருக்கும். நாமும் தியானம் செய்வோம், தவம் செய்வோம், இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். ஆனாலுமே அந்த கருணை ஏன் கிடைக்கப் பெறுவதில்லைன்னா நம்முடைய மனதின் காரணமாக. நாம் திறந்த மனதாக இருப்பது இல்லை. ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டு அதை கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்ற தாகத்திலே நாம் தகித்து கொண்டிருக்கும் பொழுது இறை கருணை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அந்த மனது அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமானதாக இருக்கின்ற பட்சத்திலே, உள்ளம் கோவிலாக மாறுகின்ற பட்சத்திலே, உள்ளம் கோவிலாக எப்பொழுது மாறும்? களங்கமற்ற மனதாக இருக்கும் பொழுது, சலனமற்ற மனதாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடம் வந்துட்டு இறைவன் வசிப்பிற்கு ஏற்ற இடமாக மாறும். எப்பொழுது ஆலயம் தயாராகிறதோ எப்பொழுது ஆலயம் தயாராகிறதோ அவ்விடத்திலே இறைவன் வந்து பிரதிஷ்டையாகி எல்லாத்துக்குமே அருள் தருவார் அல்லவா? அதே போலதான் நம்ம மனசு இறைவன் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக மாறும் பொழுது இறைவன் அந்த கருணையை நம் மீது காட்டுகின்றார். அவர் நம்மை ஆட்கொள்கின்றார். நம்மை அவர் ஆட்கொள்ளும் பொழுதுதான் உண்மையான ஆனந்த நிலை அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மகிழ்ச்சிங்கிறது வேற, ஆனந்த நிலை அப்படிங்கிறது வேற. ஆனந்த நிலை அப்படிங்கிறது இறை உணர்விலே ஒன்றி இருப்பது, நீங்காமல் இருப்பது, அதுதான் உண்மையான ஆனந்த நிலை அப்படின்ட்டு சைவ சித்தாந்தத்திலையும் சரி, நமது அறிஞர் பெருமக்களும் சரி அனைவருக்கும் எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த ஆனந்த நிலை வேண்டுமென்றால் மனதானது சுத்தமானதாக இருக்க வேண்டும், தூய்மையானதாக இருக்க வேண்டும். மனதில் எப்படி தூய்மை சுத்தம் இதை பற்றியெல்லாம் பேச முடியும் அப்படின்னா, இந்த மலங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆணவ மலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆணவம் அப்படிங்கிற தன்மை பல விஷயங்களை பொறுத்தது. அப்ப என்ன அது அப்படின்னா, அந்த உயிருக்கு ஒரு அகங்காரத்தை அது கொடுத்து விடுமா. அந்த அகங்காரம், அந்த ஆணவம் நம்முடன் இருக்கிறது, அந்த மாயை சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கும் போது நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் மனதிலே குடிக்கொண்டு விடுகிறது என்று கூறுவார்கள். அப்படி ஒரு மனிதனுக்கு நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும் போது அது இறைவனை உணர விடாது. இறைவன் எப்பொழுதுமே நம்மை பார்த்து கொண்டுதான் இருப்பார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க ஞானாசிரிய பெருமக்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இறைவன் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நம்ம இறைவனை பார்ப்பதில்லை. ஏன்? நான் என்ற அகந்தையில் இருப்பதன் காரணமாக எல்லாம் நான் செய்வதன் மூலமாக இவ்வுலகத்திலே நடைபெறுகிறது, எனக்கு நடப்பது எல்லாம் நான் செய்வதன் மூலமாக நடக்கிறது அப்படிங்கிற ஒரு அகந்தையில் இருப்பதன் காரணமாக, நான் என்ற எண்ணம் மேலோங்குவதன் காரணமாக இறை உணர்வை உள்ளவாறு அறிவதற்கு நாம் தயாராக இல்லை என்பதன் காரணமாக இறைவன் நம்மை நேசிக்கிறார், நம்மை பார்க்கிறார் என்பதையே நாம் மறந்து விடுகின்றோம். உண்மையை சொல்லப்போனால் அவர் பெரும் கருணையாளர், நமக்கு கருணையை வாரி வழங்குவதற்கு தயாராகத்தான் இருப்பார். ஆனால் அதற்கான வழியை யார் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் நாம் தான் ஏற்படுத்தி தர வேண்டும்.
நம்மால் அது முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எப்பொழுது? மனம் தூய்மையாக இருக்கும் போது. மனம் எப்பொழுது தூய்மையாக இருக்கும்? அகங்காரம் இல்லாத பொழுது. அகங்காரத்தினால் என்ன உண்டாகும்? நான் என்ற ஆணவம் உண்டாகும். நான் செய்தேன், நான் செய்ததால் எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வரும் பொழுது அந்த மனதானது தூய்மை கெட்டு போகின்றது. கோபம் வருகிறது, குரோதம் வருகிறது, மதம் ஆச்சரியம் எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுது மனது அப்படிங்கிறது குப்பை கிடங்காக போகிறது. குப்பை கிடங்கிலே இறைவன் வருவாரா அப்படின்னா அவர் சர்வவியாபி, எல்லா இடத்திலும் இருந்தாலும் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார். எப்பொழுது வெளிப்படுத்துவார் அப்படின்னா தூய்மையாக மாறுகிறது, சலனமற்ற மனதாக மாறுகிறது. தண்ணீர் நீர்நிலைகளிலே நிரம்பி இருக்கிறது. ஒரு கல்லை போட்டால் சலனமாகிறது, கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அமைதியாகிறது. காரணம், அது சலனம் இல்லாமல் மாறுகிறது. அது கண்ணாடி போல இருக்கும். அவ்விடத்தில் யாரேனும் சென்று முகம் பார்த்தால் அந்த முகமானது பிரதிபலிக்கும். சூரியனின் அந்த பிரதிபலிப்பு தண்ணீரிலே காண முடியும். இறைவனின் பிரதிபலிப்பை நம்மால் அந்த இடத்திலே உணர முடியும். எவ்விடத்தில்? தூய்மையான மனம் இருக்கின்ற இடத்திலே நம்மால் இறைவனை உணர முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு அரும்பெரும் விஷயத்தை நாம் அறிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. அப்ப இதையெல்லாம் நாம் தொடர்ந்து செய்கின்றோம் அப்படிங்கும் போது இறைவனின் கருணை கிடைத்து விடுமா? மனதை தூய்மையாக நீங்கள் வைத்து கொண்டால் போதும், இறைவன் வளைந்து வருவார், இறைவன் இறங்கி வருவார். எதற்காக? நம் உள்ளத்திலே குடியேறுவதற்காக. அப்படி நம்மை அவர் ஆட்கொள்கின்றார் அப்படிங்கும் பொழுதுதான் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக நம் மனதை தூய்மை இல்லாமல் வைத்துக்கொண்டு நாம் தியானம் செய்தாலும் சரி, தவம் செய்தாலும் சரி, அன்னதானங்களை வாரி வாரி வழங்கினாலும் சரி, அது நல்வினை தீவினையில் போகுமே தவிர இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருவதில்லை என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.